இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சாமுண்டி வட்டம் எருது விடும் திருவிழாவில் முதல் பிரைஸை தட்டிச் சென்ற ஜோலார்பேட்டை ஜான்சி ராணி யாழினி காளையினுடைய வெளிவாட்ட வீடியோ தான் பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒன்று ஒன்று ரெண்டு பேர்
கை கை போடுப்பா.
வரல கொத்த நிக்குது, நான் அங்கே நிக்க வைக்கணும்.
சொல்லு, அவங்க எனக்கு யாருமே அங்கே ஸ்லிப் ஆகிட்டு அங்கே பிடிச்சிட்டு
இவர் உண்டு போயிட்டாங்க.
உண்மையில வந்தேன்.
ஏன் ஒழுங்கா மாட்டேன், ஓடி பிடிக்கணும்.
ஏய் கம்மியா ஏய்
ஒழுங்கன்றதுக்கு அடிக்காலுமே அடையாளமே இருக்கக்கூடாது அங்கெல்லாம்.
கம்மியா
கரெக்டா வச்சுச்சுமா.
இல்ல இல்ல பாக்கிறதுக்கு அங்கதான்.
ஏய் அடியிலே சொல்றானு புடிமா. ஏய் நம்மளே மாட்டிட்டு போற அடியிலே.
இல்ல இல்ல விஷயம்
உர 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 நீ வர உர.
அது மாட்டம் போங்க. அவங்க அங்கே என்ன போறீங்க? எல்லாம் போங்க.
யா யா யா
பின்னாடி வந்துட்டாரு. ஓகேண்ணா, அங்கே போங்க. இங்கே என்ன போறீங்க எல்லாம்? இல்ல நான் ஒண்டியான போயிடுறேன்.
போ போ கட்டு வா போ.
கட்டு வா.
சரி வா வா சீக்கிரம் வா, கட்டு போலாம் வா வா. ஏ கைகர் போட்டியா? சரி வா கைகர் போட்டா வா.
இரு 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 நிமிஷம்.
கொஞ்சம் உள்ள உள்ள
ஏய், இது சொம்பு வாங்கி போயிடுறேன்.
கொம்பு அதுக்கு.
ஏய்
இரு.
புடி புடி.